என் மாமா ஒரு நாள் மல்லிகைப்பூ கொடுத்தேன்.
அத்தா ஒரு நாள் அரளிப்பு கொடுத்தா, உங்க பொத்தா ஒரு நாள் போடலங்கா கொடுத்தா. ஏய், கண்ட துண்டமா வெட்டி கண்ட இடத்துல எறிஞ்சிட்டு போயிருவேன்.
யோ, நீ இந்த மாதிரி எல்லாம் சந்தேகப்பட்ட நான் வீட்டுக்கு போயிடுவேன்.
வீட்டுல போய் நீ தனியா ரெடி செய்ய போற. நீ வீட்லயும் நான் காட்டுலயும் தனித்தனியா இருந்தா தாண்டி பிரச்சனையே ஆரம்பம். புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே இடத்துல இருந்தா சந்தேகத்துக்கு இடமே இல்ல. வா, உன்னை சைட்லயும் விடக்கூடாது, முன்னாலையும் விடக்கூடாது. நேருக்கு நேரா வா, வா, அப்படி வா, அணைச்சு வா, அள்ளிட்டு வா, சைட்ல வா, வா வா.
மாஞ்சோலை கிளிதானோ மான்தானோ வேப்பந்தோப்பு குயிலும் நீதானோ
டேய் வேணா, எவனா இருந்தாலும் வெளியே வந்துருங்க.
இவளாவாரம் பூதானோ
டேய் அடிச்சேன்னா அந்த பக்கம் போய் விழுந்துருவேன். சரி கூடிய நடி வாடி.
கலங்கை மாஞ்சோலை கிளிதானோ. பியூட்டி.
இந்த ரெண்டு பிராணியில எந்த பிராணி கத்துனது?
நான் தான்.
ஏன் நீ இந்த பாட்டை பாடின?
எனக்கு ஹிந்தி பாட்டு தெரியாதே.
ஏன் இங்கிலீஷ் பாட்டு தெரியுமா? இந்த எகத்தாளம் தானே வேண்டாங்கிறது. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல தம்பி. ஓ, அவர் பெரிய எம் கே தியாகராஜ அவர் பாடிட்டாரு, நீங்க டி ஆர் ராஜகுமாரி அப்படியே சொக்கி ஒரு ஹரிதாஸ் லெவலுக்கு போயிட்டீங்களா? ஏய் ஏய், ரெண்டு பேரும் மூஞ்சி லாடம் கட்டிடுவேன்.
ஏங்க காலம்பட்டிக்கு வழி எதுங்க?
ஓ, இங்க முக்கியமான வேலையா இருக்கல்ல, அந்த ஆள் இல்லையா?
ஏங்க காலம்பட்டிக்கு எப்படிங்க போகணும்?
அவன் கலருக்கே முக்கியமான வேலைன்னா என் கலருக்கு என்ன
வழிய கேட்டா ஏங்க உங்களுக்கு இப்படி கோவம் வருது?
கோவம்னு யாரா உனக்கு சொன்னது? இது சந்தோஷம். காலம்பட்டிக்கு போய் நீ என்னடா பண்ண போற?
கோணி வியாபாரம் பண்ண போறேன்.
பின்ன உன் மூஞ்சிக்கு கப்பல் வியாபாரம் பண்ணுவேன்?
ஏங்க அது உங்க பொண்ணுங்களா?
இல்ல, அவங்க பையன் நானு.
ஏன் பெரியவரே இப்படி போய் சொல்றீங்க?
பெரியவரேவா? நீ கோணி வியாபாரி தானே?
ஆமா, இதான் வச்சிருக்கனே.
கோணி வச்சிருக்கியா? கொஞ்சம் கூட.
ஏன் கேக்குற பெரியவரே?
குத்துறதுக்கு தான் பெரியவரே.
ஐயா, வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு.
டயர் பஞ்சர் இப்போ முதுகு பஞ்சர் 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 தான்டா.
ஏங்க ஏங்க இந்த வயசான காலத்துல அவனை ஏன் போட்டு அடிக்கிறீங்க?
போய் போடுறா டிஞ்சரு.
பெரியவரே, உண்மையை சொன்ன ஏன் கோவிக்கிற?
அஞ்சு மைல் ரவுண்டுக்கு யாருமே என் பேரை யூஸ் பண்ணாதீங்கடா.
சொன்னா கேட்டா வாங்கி தரேன்டா. டேய் தயவுசெய்து தப்படிக்காதடா, மாடு வெறிக்கிறா.
எத்தனை தடவை கேட்டேன்? டேய்
ராயப்பண்ண, இந்த மூக்கனை கொஞ்சம் அகற்றி வைங்கண்ணே. தப்படிச்சா மாடு வெறிக்குதுன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறானே.
அண்ணா, பேரு கடையும் கொடுக்க மாட்டேங்கிறேன்.
டேய், பெரிய பீடி இங்க வா, நான் சுருட்டே வாங்கி தரேன் வா. நான் ஜெயில இருந்தப்போ ஊர்ல என்னென்ன நடந்ததுன்னு கரெக்டா சொல்லு.
அது வந்து நம்ம சின்ன கருப்பு போட்ட கோழி இல்ல, அது முட்டை போடுறதுக்காக தாய் வீட்டுக்கு போச்சுங்களாமா. ஏதோ பொட்டை முட்டை போட்டுருச்சுங்களாமா. தாயும் பிள்ளையும் கூப்பிட போடுவேன், தனியா வந்து நிக்கிறான்.
எதுக்குடா?
ஏதோ பிறந்த உள்ள உங்க முகச்சாடையா இருந்துச்சுங்களாமா.
அட ஏ மூக்கா, தம்பு கட்டுற.
வேண்டானே, மாடு மேல போதுனே.
ஆமாண்ணே, யாராவது முட்டிட்டு போறது வேணாண்ணே.
ஏய், அதுக்கு தான்டா சொல்றேன், அட்ற அட்றா.
அத்தை, அத்தை, நீ எல்லாம் ஒரு மனுஷனாயா?
நீ என்ன நிறுத்தின?
துப்புறாங்கண்ணே.
அவங்க துப்புனா நாம திருந்திரோமா?
நீங்க வாங்க அத்தை, மெதுவா மெதுவா வாங்க.
ஆமா, யார் அந்த குட்டி?
நம்ம தங்கம் தன்னை வீடு இருக்குல்ல, அந்த வீட்டுக்கு ஏத்த வீடு.
அடேங்கப்பா, எதிர் வீட்டுக்கே இவ்வளவு பாசமா?
ஏன்னு விசாரிக்கிறீங்க?
இல்ல நம்ம வீடாக்கலான்னு கேட்டேன்.
அண்ணனுக்கு யோகம் அடி அடின்னு அடிக்க போகுது.
அடேங்கப்பா.
என்ன பரவாயில்லம்மா. இந்த நிலைமையில உதவி செஞ்ச உன்னை நான் மறக்கவே மாட்டேம்மா. நான் உனக்கு என்ன கைமாறு செய்ய போறனோ, நீ நல்லா இருக்கணும்மா, உன் மனசு மாதிரி. ருசியே இல்லையே. ஆ, உப்பு போட்டா சரியா இருக்கும். பத்துமா? உப்பு கறிக்குது. புளிக்குதே. ஆ, காரம் போட்டா சரியா இருக்கும். ஐயா, என்னது குழம்பு மாதிரியே தெரியல. சாப்பிட்டா ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுமோ? இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சு யாரையும் சாப்பிட வச்சு பார்க்காம விட மாட்டேன்.
இந்தாங்கம்மா மாத்திரை.
தோட்டத்துல இருந்து கருப்புசாமி வந்திருந்தான். அங்க பம்ப் செட் ரிப்பேர் ஆயி போச்சான். கொஞ்சம் போய் பாத்துட்டு வந்திருப்பா.
சரிம்மா, நான் போய் பார்த்து வந்துடுறேன்.
டேய், சாப்பிட்டுட்டு போடா.
சாப்பிட்டு போவா? இந்த நிலைமையில உன்னை யார் சமைக்க சொன்னது?
நான் சமைக்கலடா, நம்ம முத்தாய் சமைச்சு வச்சிருக்கா.
முத்தாயி சமைச்சாளா? நான் கடையில போய் சாப்பிட்டுக்கிறேன்.
டேய் தங்கமுத்து, சாப்பிட்டுட்டு போ.
அது இல்லம்மா, நான் சாப்பிட்டு சரியா.
சாப்பிட்டுட்டு போ. முத்தாயி, தங்கமுத்துக்கு சாப்பாடு போடுமா? வர சொல்லுங்க அத்தை.
உன்னை யார் சமைக்க சொன்னது? தேவையில்லாத விஷயத்த தலையிடாதேன்னு அடிக்கடி சொல்றேன், நீ கேட்க மாட்டேங்கிற. தமிழ்நாட்டுல உனக்கு வேற இடமே கிடைக்கலையா? இங்க வந்து கழுத்தா இருக்கிற சோத்த போடு. ஐயோ, இப்ப என்ன பண்ண?
போட சொன்னீங்க, போட்டேன்.
டேய் கிண்டலா? செய்யறதை செஞ்சுட்டு எனக்கா பேசுற? சரியான தக்குரியா இருக்கிய. சோத்த தட்டுல போடு, கரண்டில எடுத்து போடு.
அப்படி விவரமா சொல்லணும்.
ஆஹ், இதுக்கு மேல விவரமா சொல்றது வெளிநாட்டுல இருந்து ஆள் கூட்டியாரணும்.
ஆ போதும் போதும். ஆ என்ன இப்படி சுடுது? இப்படி கொதிக்க கொதிக்க போட்டா கை விரல் பொசுங்கிறாது.
அங்க என்னமா சத்தம்? சோறு சூடா இருக்குன்னு கத்துறாரு அத்த. கொஞ்சம் விசிறி எடுத்து வீசுமா. சரிங்க அத்த.
ஏய் என்னது விசில் எடுத்து வீசினா இப்படி வீசினா அங்க எடுத்து வீசக்கூடாது.
அப்படியா?
என்ன அப்படியா? என்ன ஒரே உரப்பு புளிப்பு உப்பு, எப்படி சாப்பிடுறது? தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து. ஐயோ தண்ணி ஊத்து தண்ணி ஊத்து. என்ன பண்ண
ஊத்த சொன்னீங்க, ஊத்துன.
நீ? ஒண்ணும் ஊத்த வேணாம், என் தலையில ஊத்து.
அப்ப இது என்ன பண்றது?
ஐயோ
என்னங்க தலைவலிக்குதா?
அப்பா ஒண்ணும் வலிக்கலம்மா. நான் எதையாவது சொல்ல போய் நீ எதையாவது என் தலையில போட்டீங்கன்னா நம்ம எல்லாம் ஒரு மாதிரி ஆகி போயிரும். உன்னைய தக்குறிஞ்சு நினைச்சேன், ஆனா நீ வேற ஏதோ குறில வந்திருக்க. உன் விஷயத்தை பொறுத்த மட்டும் ரெண்டடி சோட்டியா நாலடி தள்ளி நிக்கிறது பட்டர். நீ சமைச்சதை நீயே சாப்பிடு. எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஐயோ கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போங்க, கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போங்க.
இல்ல எனக்கு வேணாம், இல்ல எனக்கு வேணாம், எனக்கு வேணாம், எனக்கு ஐயோ ஆளை விட்ட போயிரப்பா.
என்னங்க என்னங்க?